அதற்கு வந்திருக்கீடியாட்கள் இண்டஸ்ட்ரிந்து வந்து எல்லாருக்குமே நன்றிகள் சமீப காலத்துல இந்த ரெண்டு மூணு வருஷம் பயணத்தை பத்தி நான் சொல்ல முயற்சி பண்ணும்போது ப்ரமோஷன்ல என்னால் அதை எந்த இடத்துலையும் சரியாக பதிவு பண்ண முடியல ஏன்னால் அதுக்கான காலமும் நேரமும் ஒரு பெரிய வாழ்க்கை ஒன்று வாழ்ந்துட்டு இந்த மேடையில் முன்னாடி நான் விற்கிறேன் அதுக்காக அந்த மாரிசாலையும் நிறைய பேர் சொல்லியிருக்கேன் இது வந்து ஒரு சினிமா இது இதுக்கான இப்படி ஒரு விழா நடக்கும்ன்றதே என்னால் ஜிந்திக்கவே முடியல ஸோ அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து பேசுவேன் சாரி இருந்தாலுமே இந்த பயணத்தில் எனக்கு நிறைய பேர் உதவியாக இருந்திருக்காங்க ஸோ அவங்கள பற்றி நான் பேசியே ஆகணும் இது ஒரு சினிமாவா மாறத்துக்கு முன்னாடி சாரி இது ஒரு சினிமாவா மாறத்துக்கு முன்னாடி என் குஜராத்தில் நிறைய பேர் எனக்கு உதவியாக இருந்தாங்க ஸோ அதில் நான் அவங்ககிட்ட ஒரு தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன் ஸ்டார்டிங்கில் ஜெயராஜ் சார் கணேசன் சார் அறிமு அறிமுகப்படுத்தின கோச் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு கபடி தான் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார் சென்னையில் ஸோ அதுக்கப்புறம் ஸ்ரீபரங்கத்தில் உள்ள ஒரு ப்ராக்டிஸு நான் மகா முடிச்சதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் ரெண்டு மூணு வாரம் நடந்தது அப்போது கணேசன் சார் கூட்டினோம் அந்த பாலா செல்லா ஹேண்டி பிளேயர்ஸாக இருந்து அதுக்கப்புறம் என் தம்பிகளாகவும் என் நண்பர்களாகவும் மாறினாங்க அவங்களோட இன்னும் ரொம்ப க்ளோஸாக இருக்கேன் எல்லாருக்கும் இந்த கவியில் ஒரு பங்கு இருக்குது அது முக்கியமாக பாதுகாக்கும் அன்பும் ஒரு நல்ல அளவுக்கு பிறகு அதுக்கப்புறம் சாய் இன்ஸ்டிடியூட் நேரம் ஸ்டீட் சாய் இன்ஸ்டிடியூட்டில் கொஞ்ச நாள் ட்ரெயின் பண்ணியிருந்தேன் அங்கே வந்து மாசா முத்து அவர்கள் அவர் வந்து ஒரு சமரில் அவர் வந்து எனக்கு கபடி நிறைய சொல்லி கொடுத்தாரு அந்த ஸ்டேஜில் அவர் சாய்ல இருக்கிற பசங்க வாங்கல் விஜய் ஏழுமலை அபிஷேக் இந்த மாதிரி நிறைய பிளேஸ் இருக்காங்க நான் முக்கியமாக இவங்களோட பேர் சொல்ல அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் ஒரு கேம்ப் நடந்த கணேசன் சருக்கு ரொம்ப நன்றி உங்களை பற்றி நிறைய பேச சேமிதான் இருக்கு சார் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அங்கே ஒரு எண்ணொரு பிளேஸ் என்ன இருந்தாங்க இருந்தாங்க அங்கே வந்து ஒரு ஃபிசியோ ஒருத்தர் இருந்தார் சார் அவர் பேர் என்ன தெரியல மீசில் இருக்கா முடியிருக்காது அங்கே ஒரு ஃபிசியோ ஒருத்தர் ஒருத்தர் அவர் ஒரு நாள் வந்து ஒரு இன்ஜிரி ஒரு டோல ஒரு இன்ஜிரி நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு ஒரு முக்கியமான காம்பியூஷன் இருக்கும் என் பிள்ளைங்க நடந்தது சார் அது வந்து அவருக்கே நான் ஒரு தேங்க்ஸ் சொல்லவிடுறேன் அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்படி சித்தா வைத்தியர்கிட்ட நீங்கள் அனுபவப்படுத்துகிறீங்க அவரோட பேரும் எனக்கு ஞானம் இல்லை ஆனால் இருந்தாலுமே என் வழிகளை புரிஞ்சு அந்த எஃபர்ட்டை கொஞ்சம் எனக்கு போய் நான் எழுதி கொடுத்தார் ஒரு அவர் சினிமா பார்க்கவே மாட்டார் ஆனால் இந்த தியேட்டருக்கு போனதே இல்லை அவர் ஆனால் இந்த படம் வந்து அவர் பாப்பா அப்படின்னு இருந்து சசி முத்துராம ஆதி பகவான் ஆதி கிரிஷ் சுண்டு சந்தோஷ் இந்த பயனர்களுக்கு விளையாடாமல் நிறைய ஃபன் பண்ணி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நல்ல மிக முக்கியமான அனுபவமா இருந்துச்சு அந்த பசங்களோட நான் டைம் ஸ்பென்ட் பண்ணது அதுக்கப்புறம் என்னோட ஃபேவரெட் கண்ணன ஜகன கால பெருமாள அப்புறம் ஒருவண்ண இவங்க வந்து இவங்க அங்கே இல்லைன்னா என்னால அந்த டைம் அவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துருக்க முடியுமான்னு தெரியாது அவங்களோட பேர்மயனை அவங்க பேர் சொன்னாங்க ஒவ்வொரு மட்டும் நான் வீட்டுக்கு போக ஒரு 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 நாள் ரெண்டு நாள் மாதிரி சார் வீட்டுக்கு போக சொல்லி கொடுப்பாரு அப்போது இந்த அண்ணன் கிட்டெல்லாம் ஒரு மொத்தம் வாங்கி கட்டி பிடிச்சி செட்டு பண்ணாலே நான் வந்துருக்கேன் வீட்டுக்கு யா அவங்களுக்கு ஒரு தேங்க்ஸ் அதுக்கப்புறம் சாரி இப்போ ஒரு லிஸ்ட் இருக்குது அதுக்கப்புறம் சுரேஷ் ராகுல் முத்துவேல் அப்புறம் ஜியானந்து இந்த ஆண்களுக்கு தேங்க்ஸ் அதுக்கப்புறம் என்னோட சென்னையில் இருக்கிற ஃபிசியோ வித்யாசாகவும் அவருடைய அசிஸ்டன்ட் தீனாவும் சரணுக்கும் ஒரு பெரிய நன்றி அதுக்கப்புறம் பிரபஞ்சன் அங்கே இருக்கிறான்னு தெரியல பிரபஞ்சன் வந்து அந்த லாஸ்ட் ப்ராக்டிஸ் மூணாவது ஷெடியூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி போச்சு அது பிரபஞ்சன் அண்ணன் என்னை நிறைய ஹெல்ப் பண்ணார் வெறும் ஒரு கபடி பிளேயராக என்ன ஹெல்ப் பண்ணாமல் ஒரு அண்ணனாகவும் மாறி அதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஆகணும் ஸோ அவருக்கு நான் தேங்க்ஸ் சொல்ல இருக்கிறேன் இந்த நேரத்தில் அறுபத்தி என்னோடய ட்ரெயினர் இந்த ஒரு பாடி டிரான்ஸ்மிஷன் வந்து முயற்சி பண்ணேன் அதில் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணார் ஓகே கணேசன் சார் மனத்து கணேசன் சார் ஒரு கதையை நான் ஃபஸ்ட்டு கேட்கும்போது இங்கே நான் வெட்டி பண்ண போகிறேன்றதை எனக்கு தெரியல இருந்தாலுமே நீங்கள் என் கோச்சாக இருந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க ரொம்ப க்ளோஸாக உங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண நீங்கள் அதை சொன்ன அது ஒன்றும் செய்யலன்னு நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்கள அது இன்னுமே என் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கு சார் ஐ லவ் யூ ஸோ மச் சார் தேங்க்யூ

நீங்களும் சதுரை சதுரைக்கு சதுரக்குள்ளே இறங்கி பாத்துக்குள்ளே இறங்கி கிரவுண்டுக்குள்ளே இறங்கிங்களும் எங்கள் கபடி மட்டும் ஆடாலும் இது எல்லாமே எங்கள் பயங்கர எஃபர்ட் போட்டு பண்ணி நீங்களும் நன்றி அப்புறம் மாட்டு காட்டு குமாரி தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் நிவாஸ் நிவாஸ் இன்னைக்கு வேற மாதிரி ஒரு வாய்ப்பில் இருக்கீங்க அது பார்க்க செம்மையாக இருக்குது நிவாஸ் உங்களை தவிர வேறு யாராலையும் எப்படி இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்க முடியாதுன்னு நான் நான் அதே நேரத்தில் ஒரு நிறைய மேஜிக் ஒரு வந்திருக்காரு ஸோ வாழ்த்துக்கள் பாஸ் உங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல நல்ல படங்கள் நீங்கள் பண்ணணும் இதே மாதிரி நெருக்கியான பர்ஃபார்மன்ஸஸ் இருக்கும் அண்ட் தேங்க்யூ ஃபார் அவர் பியூட்டிஃபுல் சாங் லேடிஸ் ஷரண்யா அரவிந்த் பிரபா முக்கியமாக என்னோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிற இந்த பயணத்தோட ரொம்ப பிகினிங்ல இருந்து அவர் என்னோட இருந்திருக்காரு வெறும் ஏரியா இல்லாமல் என்னோட ரொம்ப க்ளோஸா என் டீமுடைய இருந்து திருச்செந்தூரில் நானே டீம் தனியாக இருக்கும் போது வள்ளி நான் தான் நம்மளோட இருப்பார் ஸோ உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இப்போ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் பண்ணிடுறேன் அதுக்கப்புறம் என்னோடய அசிஸ்டன்ட் எனக்கான மேக்கப் பண்ணுற ஒரு கலைனா அவர் வந்து அப்பா சே சேதுல அவர் நடிச்சாரு ஒரு சின்ன கேரக்டரில் ஃபோன் கூட இருக்காரு அண்ட் சில நேரத்தில் என்னை கொஞ்சம் டார்ச்சர் பண்ண கூட அவர் இருக்கும்போது என் ஃபேமிலி வந்து ஒருத்தர் இருக்காங்க பார்த்துக்கின்ற ஒரு ஃபீலிங் இருப்பா தேங்க்யூப்பா அதுக்கப்புறம் என்ன எனக்காக வண்டி ஓட்டுறது அவர் வந்து ஒரு பாக்ஸ் ஆக்சனா என்னோட எப்போவுமே இருப்பார் எனக்கு என்ன தேவையோ அங்கே இருப்பார் அதையும் தாண்டி கபடி ஸ்டார்ட் பண்ண காலத்தில் இங்கே எல்லோரும் இருக்குது என்ன சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லி என் கேமை இம்ப்ரூவ் பண்ணுறதுல அவரு ஒருத்தர் தேங்க்யூ கார்த்தியா அதுக்கப்புறம் விஜய் ஒருத்தர் இருந்தால் இப்போ இல்லை ஒரு சேர்த்த பிடிச்ச பையன் சேட்டை பண்ணறதுனால என்னோடய இல்லை விஜய் நான் தேங்க்ஸ் சொல்லுங்கடா நீ சேட்டை பண்ணுறது எடுத்து தான் திருப்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கவர் பண்ணலாண்டா தேங்க்யூண்ணா விஜய் அமீர் சார் நீங்கள் என்னை பற்றி இப்படி பேசியோடு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார் அதுக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷல் மொமண்ட்டாக இருந்துச்சு உங்களோட சின்ன வயசுலேருந்தே தெரியும் பத்து வீரன் ரொம்ப என்ஜாய் பண்ண போயிருப்பாங்க சார் அது வந்து இந்த படத்துக்காக ஒரு பெரிய கோமாவில் இருந்தது அண்ட் வட சேனல் எனக்கு ப்ளே பண்ணுற ரோல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ இந்த படத்தில் நீங்கள் இருக்கீங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங்காக தோணுது சார் படத்துக்குள்ள பெரிய ப்ளஸ் வந்து சார் நீங்கள் சொன்னது சொன்ன எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப நன்றி சார் நான் எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருக்கு தேங்க்யூ நாலும் சார் சார் உங்கள் வாய்ஸுக்கும் உங்கள் ஹைட்டுக்கும் உங்கள் ஸ்கிரீன்ஸு கூட ஃபேன் உங்களோட நினைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் தேங்க்யூ அண்ட் அதுக்கப்புறம் அனுப்பமா ரஜிஷா ಹರಿಷ ನೋಡಿ ನೀವು ಉಮೆಯ ಮಾರಿಕಿಂಗ್ ಅಂಡ್ ಯು ಆರ್ ಎಕ್ಸ್ಟ್ರೀಮ್ಲಿ ಕುಡ್ ಆಕ್ಟ್ರೆಸ್ ಆಲ್ಸೋ ಈಗ ಮೋಣು ಸ್ಟೇಟ್ಲೇಯೋ ಇವ್ರು ನಲ್ಲೋ ಸಿನಿಮಾಕ್ಕಫರ್ಟ್ಸ್ ನರೇಂದ್ರ ಅಂಡ್ ಅವಕೂ ನೋಡೇನೆ ನನ್ನ ನನ್ನ ಪಡೆಯ ಪಾ ಆಸ ಅದಕ್ಕೂ பசுபதி சார் பசுபதி சார் வந்து தூள் படத்தில் எங்கள் அப்பாவோட வில்லனாக நடிச்சாரு சின்ன வயசில் அவரை பார்த்துட்டு எனக்கு ஒரு பெரிய பயம் ஒன்று இருந்திருக்கும் அந்த ஹேர் ஸ்டைலும் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அதுக்கப்புறம் மஜாவா அவரு மஜால அவரோட தம்பியாக இருக்கீங்க ஸோ ஃபர்ஸ்ட் வில்லன் அதுக்கப்புறம் தம்பி அதுக்கப்புறம் ஒரு பெரிய அப்புறம் எஸ் தம்பி தானே சார் அண்ண ஸோ ஃபஸ்ட்டு வில்லன் அதுக்கப்புறம் இன்னொரு படத்தில் நீங்கள் அண்ணனால் நடிச்சுட்டு இந்த படத்தில் எங்கள் அப்பாவில் நடிச்சதே இருக்குது ஒரு ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக ஒரு ஜர்னியாக ஃபீலாகுது சார் சார் என்னோடய லெஜண்ட் உங்களோடய ஆக்டிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார் நீங்கள் ஐகானிக் வில்லன் ரோல்ஸ்லாம் பண்ணிக்கிட்டீங்க ஒரு காலத்தில் இப்போது நீங்கள் பண்ணுற கேரக்டர்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் சார் பட்டா தங்கலா இப்போ நம்ம படத்தில் நீங்கள் ஒரு

நான் ரொம்ப இறங்குவேன் ஆனால் எப்பவுமே ஸ்கூலுக்கு பேரண்ட் டீச்சர் மீட்டிங்கெலாம் வரும்போது வந்து எப்பவுமே டீச்சர்ஸ்லாம் என்ன நிறைய திட்டி நம்ம பையன் வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க அதெல்லாம் சொல்லி நம்ம வந்து எப்போவுமே நம்ம நம்மக்கு என்னால் ஒரு டிசப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கோம் ஆனால் இந்த படத்தில் அவர் கொஞ்சம் ப்ரௌடாக ஃபீல் பண்ணலான்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் பண்ணும் வந்துருக்கான் தேங்க்ஸ் எங்கள் அக்கா எங்கள் அக்கா வந்து என்னை பற்றி ப்ரௌடாக ஃபீல் பண்ணும்போதெல்லாம் அது ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு ஃபீலிங்காக நான் உணர்வேன் தேங்க்யூ அச்சுமா என் பெரிய நண்பர் ஆர்யா வந்து இந்த படம் ஆரம்பிக்கும் போது அப்போ அப்போ தான் தான் இப்போ வந்து அவருக்கு அஞ்சு வயசுக்கு மாதிரி தூபமாக தான் என்னோடய வயசு சொல்லி பயமா ஹாப்பியாக ஃபீல் பண்ணலாம் யா அதுக்கப்புறம் எங்க அப்பா ஸ்யா ஒவ்வொரு ஒவ்வொரு கஷ்டமான சீக்வன்ஸ் நான் பண்ண முடியல ஷூட் பண்ணும்போது எப்பவுமே சியா வந்து என் மைண்ட்லேயும் இருப்பாரு அவரை அவ்வளோ பண்ணும்போது கொஞ்சம் கூட யூஷ் பண்ண முடியாது கீழ் அந்த மைண்டில் ஓடிட்டே இருக்கும் அமித் சார் சொன்ன மாதிரி அவர் சொன்னது வந்து எனக்கு ஒரு பெரிய ஷாக்காக ஏன்னா என்னால் அவர் மாதிரி இருக்க முடியுமான்னு தெரில நச்சியாக ஒரு பொள்ளியாக இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியல நான் அதை டிசர்வ் பண்ணுறதுக்கு நான் எல்லா வேலையும் பார்க்க ஆசைப்படுறேன் தயாராக இருக்கேன் ஸோ தேங்க்யூ சிதான் அமித் தீர் மேடை இவ்வளோ நல்ல நடிகர்கள் நல்ல டெக்னிஷியன்ஸ் இந்த படம் கொடுத்த என்னோடய டைரக்டர் என்னோட குரு சார் நான் எவ்வளோ நன்மையை சொன்னாலும் அது பத்தாது சில பேர் வந்து வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வெயிட் பண்ணலான்னு சொல்கிறாங்க ஆனால் சாருக்காக பத்து வருஷம் இருபது வருஷம் கூட நான் வெயிட் பண்ணிக்கிறேன் சில பேர் வந்து நான் ஹார்ட் ஒர்க் போடுறேன்னு சொல்கிறாங்க ஆனால் பசுபதி சார் சொன்ன மாதிரி ஒரு வேளை சார் இந்த படத்தில் நடிச்சிருந்தேன் இந்த படம் ஆக்சுவலாக உங்கள் வேறு வேலைலாம் இருந்திருக்கும் இதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கோன்னு நம்புறேன் ஒவ்வொரு வாட்டியும் அவர் பண்ணுறதுல ஒரு டென் பர்சன்ட் நம்மளுக்கு ஆக்டர்ஸாக கரெக்டாக பண்ணோம்னா அது சேம் நல்லா வரும் அவரோட டேப் ஓகேக்கும் அந்த சூப்பர் நான் எப்போவுமே எங்கிட்டு இருப்பேன் அவரோட டேப் ஓகேன்னு சொன்னாலே நமக்கு வந்து லைஃப்ல ஒன்று சாதித்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் ஸோ மாரி சார் நீங்கள் போட்ட எஃபர்ட்காகவும் நீங்கள் எனக்கு படம் கொடுத்ததுக்காகவும் ரொம்ப ரொம்ப நன்றி சார் இதுக்கப்புறம் கூட எப்போ வந்து தெரில ஆனால் நான் எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி பார்த்துக்கிட்டேங்க தேங்க் யூ ஸோ மச் சார் எவ்வளோ நன்றி சார் நல்லா பார்த்தேன் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் லவ் யூ எவ்வளோ நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் சார் என்னை நம்பி இந்த மாதிரி அந்த டைம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்கள் சார் இந்த படத்தில் எனக்காக தேங்க்யூ ஸோ மச்

Very so formally, in the moment for the special acting we have Amees Sir and Manati Ganesh to join us on stage to